வெங்கடேஸ்வரபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு நாள் மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பைத்தியக்காரன் ஊர் எல்லையில இருக்கிற குப்பையில குப்பையோட குப்பையா இருந்துகிட்டு பசிக்குது பசிக்குதுன்னு கத்துனான். அந்த இடத்துக்கு நிறைய பேர் ஊர்க்காரங்க வந்துட்டும் போய்கிட்டும் இருந்தாங்க. ஆனா அவனை பத்தி யாருமே கவலைப்படல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த பக்கமா ஒரு முனிவர் வந்தாரு. அவரு அந்த பைத்தியக்காரனை பார்த்தாரு. இப்போ அந்த முனிவர் அவனை பார்த்து என்ன பண்ண போறாரு, அவன் வாழ்க்கை மாறப்போகுதா இல்லையா அப்படிங்கறத கதைக்குள்ள போய் தான் நம்ம பார்க்கணும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் லக்ஷ்மி விடிய காலையில எழுந்திருச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீட்டுல சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு துளசி மாடத்துக்கு பூஜையும் செஞ்சா. லக்ஷ்மிக்கு கடவுள் பக்தி அதிகம் அப்படிங்கறதுனால பூஜை செய்யறத அவ விடவே மாட்டா. அவளுடைய புருஷனான சிவையா வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல காய்கறி விளைய வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் லக்ஷ்மி அவளுடைய புருஷன் சிவையா கிட்ட, ஏங்க காய்கறி எல்லாமே நல்லா விளைஞ்சிருக்கு, காய் எல்லாத்தையுமே பறிச்சு கொடுக்குறேன், நீங்க கொண்டு போய் ஊர்ல வித்துட்டு வாங்க.
சரி லக்ஷ்மி, நானும் உனக்கு உதவி பண்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறி பறிப்போம்.
அப்படி காய்கறி எல்லாத்தையுமே பறிச்சு கூடையில போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க ஊருக்குள்ள போய் இந்த காய்கறி வித்து வர பணத்துல வீட்டுக்கு வரும்போது தேவையான பொருள் வாங்கிட்டு வந்துடுங்க. அதுக்கு சிவையாவும் சரின்னு சொல்லி சைக்கிள்ல அந்த காய்கறி கூடையே வச்சுக்கிட்டு சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு கிராமத்துக்குள்ள வியாபாரத்துக்கு போனான்.
காய்கறிமா காய்கறி, இப்பதான் பறிச்சுட்டு வந்த காய்கறி, வாங்கம்மா வாங்க.
அப்படின்னு சொல்லி சிவையா ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரை சேர்ந்த ராதா அப்படிங்கிறவ பக்கத்து வீட்டு பங்கஜத்துக்கிட்ட, சிவையா காய்கறி வித்துட்டு வரான், வா போய் வாங்கிக்கலாம், இல்லைன்னா எல்லாம் தீந்து போயிடும். ஆமாக்கா, முந்தா நேத்து அப்படிதான் ஆயிடுச்சு, நான் போய் வாங்குறதுக்குள்ளார எல்லாரும் போய் வாங்கி காலி பண்ணிட்டாங்க. அப்படி ரெண்டு பேருமே வேக வேகமா சிவையா கிட்ட இருக்கிற காய்கறி வாங்குறதுக்காக போனாங்க. அவங்க சிவையா கிட்ட, என்ன உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துலயும் அரை கிலோ அரை கிலோ கொடு, எனக்கு பீர்க்கங்காவும் கத்திரிக்காவும் கொடுன
சரிம்மா.
அப்படின்னு காய்கறியே கொடுத்தான். அப்படி அந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் காய்கறி வாங்கினதுனால சாயந்தரத்துக்குள்ள காய்கறி எல்லாம் வித்து தீந்து போச்சு. சிவையா வந்த பணத்துல மளிகை கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு போயிட்டான். அப்படி தினமும் கஷ்டப்பட்டு வியாபாரத்தை செஞ்சதுல கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து வச்சாங்க. அப்போ ஒரு நாள், ஏங்க காய்கறி விளைய வைக்கிறதுக்கு முன்னாடி நாம வயலை உழுனோம், அதுக்கு நீங்க ஒரு டிராக்டர் வாங்கிக்கிறீங்களா? இப்ப இந்த கலப்பை மாடு இது யாருமே பயன்படுத்துறது இல்லையே
ஆமா லக்ஷ்மி, மாடுங்களை வச்சு வயலை உழறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நானே இதை பத்தி பேசலான்னு இருந்தேன், ஆனா அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட.
அப்படின்னு சொல்லி சிவையா பக்கத்து கிராமத்துக்கு போய் ஒரு டிராக்டரை வாங்கினான்.
இப்படி அவங்க காய்கறி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நாலு காசு சேர்ந்துக்கிட்டு ஊருக்கு நடுவுல கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட சிவையாவோட தங்கச்சி மாதவி அவ புருஷன்கிட்ட, ஏங்க எங்க அண்ணன் காய்கறி வித்தே பெரிய ஆள் ஆயிட்டான், புது டிராக்டர் வேற வாங்கியிருக்கான், சொத்து பத்து சேர்த்திருப்பான், நாம ஏதாவது பண்ணி அவன்கிட்ட இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையுமே நமக்கு சொந்தமாக்கிக்கணும்.
அது எப்படி அவங்க சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு வரும் மாதவி? அவங்களுக்கு பிள்ளைங்க பிறந்தா அவங்களுக்கு தானே சொத்து எல்லாமே.
அதுக்கு தானங்க நான் சொல்றேன், பிள்ளைங்க பிறந்தா தானே அந்த சொத்து அவங்களுக்கு சொந்தமாகும். அந்த பிள்ளைங்களுக்கு இல்லாம நாம எடுத்துக்கிட்டா
இது நல்ல யோசனை தான் மாதவி. சரி வா, இப்பவே உங்க அண்ணன் வீட்டுக்கு போலாம்
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சிவையா வீட்டுக்கு கிளம்புனாங்க. சிவையா அவங்க ரெண்டு பேரை பார்த்து,
ஆமாடி மாதவி, நல்லா இருக்கியாம்மா? வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
எங்க அண்ணன் நல்லா இருக்கிறது, என் வீட்டுக்காருக்கு ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை, அதான் கொஞ்ச நாள் இங்க தங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
அதுல என்னம்மா இருக்கு தங்கச்சி, இது நம்ம வீடு. உங்களுக்கு எத்தனை நாளைக்கு இருக்கணும்னு தோணுதோ நீங்க இருந்துட்டு போங்க. லக்ஷ்மி, மாதவி வந்திருக்கு பாரு, எந்த குறையும் இல்லாம நல்லபடியா பாத்துக்கோ.
அதுக்குள்ள லக்ஷ்மி அங்க வந்து, வா மாதவி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அண்ணி. சரி வா வா, வந்து உள்ள உக்காருங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, வந்த முதல்ல கொஞ்சம் ஓய்விடுங்க அப்படின்னு அவங்கள உள்ள கூட்டிக்கிட்டு போனா. அப்படி எல்லாருமா ஒன்னா சேர்ந்து சில நாள் சந்தோஷமா அந்த வீட்டுல இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் மாதவி, என்ன இது, வந்த வேலையை மறந்து போயிட்டு இவங்க கூட எல்லாம் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு, இந்த வீணா போனவர் எங்க போயிருக்காரு அப்படின்னு புருஷனை தேடினா. ஏங்க எங்க போயிருந்தீங்க? சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு உக்காந்துக்கிறது தானா? இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும் ரமேஷ் மாதவி பக்கத்துல போனா. நாம வந்த வேலை என்ன, நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன,
என்ன திட்டுறதை விடு, உங்க அண்ணனையும் அண்ணியையும் பிரிக்கிறதுக்கு எதனா யோசனை இருக்கா?
அத பத்தி தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதவி வீட்டை விட்டு வெளியில வரும்போது சிவையா பக்கத்து வீட்டுல இருக்கிற தன்னுடைய தோழி கூட பேசிக்கிட்டு இருக்கிறத மாதவி பார்த்தா. மாதவி அவ மனசுக்குள்ள, இது சரியான வாய்ப்பு, பாத்திரலாம். அண்ணி அண்ணி, எங்க அண்ணி இருக்க? என்னாச்சு மாதவி? நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். எப்பவும் சமைச்சுக்கிட்டே தான் இருப்பியா? வெளியில நடக்கிறத பத்தியெல்லாம் கவலை இல்லையா? ஏன் மாதவி, என்னாச்சு? அண்ணி, எங்க அண்ணனை எனக்கு எவ்வளவு பிடிக்குமோ உன்னையும் அதை விட அதிகமாவே பிடிக்கும். அதான் உன்னுடைய நல்லதுக்காக தான் இப்ப நான் வந்திருக்கேன். கொஞ்சம் வெளியில வாயேன் அப்படின்னு லக்ஷ்மியை கூட்டிக்கிட்டு மாதவி வெளியில போனா. அங்க பாரு.
பார்த்தேனே, உங்க அண்ணன் அவருடைய தோழி கூட பேசிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு என்னம்மா? ஐயோ அண்ணி, இப்படி அப்பாவியா இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இன்னும் குழந்தையும் பொறக்கல. அண்ணி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் விரும்பின பொண்ணு அவதான். ஆனா அவங்க வீட்டுல ஒத்துக்கல. அதனால வேற வழி இல்லாம நம்ம வீட்டுல சொன்னதுனால உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படியா? இதெல்லாம் எனக்கு தெரியாது மாதவி. நான் தினமும் அவங்க பேசுறத பாப்பேன். உங்க அண்ணன் கிட்ட கேட்டப்போ அவ என்னோட தோழின்னு சொன்னாரு. இதெல்லாம் தெரியாது. உண்மையை சொல்லுவாரா? அப்புறம் நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட மாட்ட. சரி அண்ணி, எதுக்கும் அவர் மேல ஒரு பார்வையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மாதவி அங்கிருந்து போயிட்டா. ஆனா லக்ஷ்மியோட மனசுக்குள்ள சந்தேகம் அப்படிங்கிறது வந்துச்சு. அதனால அவ கோவத்துல அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா. அண்ணன், அண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த சொத்து எல்லாத்தையும் அவங்க அம்மா பேர்ல எழுதி வச்சா மட்டும்தான் இங்க வருவாங்களாமா, இல்லனா அங்கேயே தான் இருப்பாங்களாமா. அதை கேட்டதும் சிவையாவுக்கு கோவம் வந்துருச்சு.
அதுக்கு அவ வர வேண்டாம்
அப்படின்னு சொல்லி கோவமா போயிட்டான். மாதவி ரமேஷ் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் மாதவி சொத்து பத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்லி குடிபோதையில இருந்த சிவையா கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டா. சில நாட்களுக்கு அப்புறமா மாதவி அவனுடைய புருஷன் கூட அவ ரூம்ல, ஏங்க பாத்தீங்களா, சின்னதா ஒரு கலகத்தை மூட்டி அண்ணனையும் அண்ணியையும் பிரிச்சுட்டேன். சொத்து பத்திரத்துல அண்ணனோட கையெழுத்து வாங்கிட்டேன். அது என்னோட திறமை
ஆமா ஆமா, உன்னை என்னமோன்னு நினைச்சேன், நீ புத்திசாலிதான்
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத செவுத்துக்கு இந்த பக்கம் நின்னு சிவையா கேட்டுக்கிட்டு இருந்தான். அதை கேட்டு அவன் பண்ண தப்ப நினைச்சு அவன் வருத்தப்பட்டான். இதெல்லாம் தாங்கிக்க முடியாம அவன் பைத்தியக்காரனாவே மாறிட்டான். பைத்தியக்காரனா மாறினதுனால மாதவி அவனை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டான். தெருவுலயோ குப்பையிலயோ யாராவது ஏதாவது போட்டிருந்தா அதை சாப்பிட்டுதான் அவன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அப்பதான் ஒரு நாள் அந்த முனிவர் குப்பையோட குப்பையா சேர்ந்து படுத்திருந்த அவனை பார்த்து கவலைப்பட்டு அவன் பக்கத்துல போய்
ஐயையோ, இவருக்கு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கே
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பைத்தியக்காரன் பசி பசின்னு கத்திக்கிட்டு இருந்தான். அதை பார்த்து அந்த முனிவர் அவர்கிட்ட இருந்த ஒரு கொய்யா பழத்தை எடுத்து அவனுக்கு சாப்பிட கொடுத்தாரு. அவர் அந்த பழத்தை கொடுத்த உடனேயே சிவையா வேகமா அந்த பழத்தை எடுத்து வேகமா சாப்பிட ஆரம்பிச்சான். அப்படி அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த முனிவர் சிவையாவோட முகத்தை கவனிச்சு,
இவனை பார்த்தா பிறவியிலேயே மனநல பாதிக்கப்பட்டவன் மாதிரி தெரியல. நடுவுல ஏதோ நடந்து நல்லா இருந்த இவனுக்கு இப்பதான் மனநல பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இவனை குணமாக்கணும். அப்பதான் இவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அப்படின்னு சொல்லி முனிவர் அவன் கிட்ட,
ஏன்பா ரொம்ப பசிக்குதா? இன்னொரு பழம் சாப்பிட கொடுக்கவா?
அதை கேட்டு சிவையா அவர்கிட்ட
எனக்கு இன்னொரு பழம் வேணும். இன்னொரு பழம் தரீங்களா? ஆ, இன்னும் ஒரு பழம் இல்லை, எத்தனை வேணும்னாலும் தரேன். அதுக்கு நான் சொல்ற இடத்துக்கு நீ வரணும். என் கூட நான் சொல்ற இடத்துக்கு வரியா? வரேன். ஆனா என்னை கூட்டிட்டு போய் நீங்க அங்க அடிக்க மாட்டீங்கல்ல? என்ன நிறைய பேர் சாப்பாடு போடுறேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போய் அடிக்கிறாங்க. என்னால வலி தாங்க முடியல தெரியுமா? அப்படி எதுவும் செய்ய மாட்டேன், வா.
அப்படி அந்த பைத்தியக்காரனை காட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போனாரு. காட்டுக்குள்ள போனதும்
இங்க வாப்பா, இங்க வந்து உக்காரு. உக்காந்தா பழம் தருவீங்களா? ஆ, கொடுக்கறேன். நான் சொல்றபடி செஞ்சா நீ என்ன கேட்டாலும் கொடுக்கறேன், இல்லைன்னா தரமாட்டேன். ஆ, செய்யறேன் செய்யறேன். என்ன செய்யணும்? வா, இங்க வந்து உக்காந்து ஓம் நம சிவாயன்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லு. கண்ணை மூடிக்கிட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லணும். அப்படி சொன்னா பழம் கொடுப்பேன். நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது. நான் கண்ணை மூடினதுக்கு அப்புறம் நீ என்ன அடிப்ப, எனக்கு பழமும் தரமாட்ட. நான் கண்ணை மூட மாட்டேன்.
அப்படின்னு சொல்லி சிவையா அடம் பிடிச்சான்.
அப்படின்னா நான் முதல்ல பழம் கொடுக்கறேன், சாப்பிட்டுட்டு அப்புறம் கண்ணை மூடிக்கிறியா? ஆ, சரி.
அப்படின்னு சொன்னதும் முனிவர் இன்னொரு பழத்தை கொடுத்தாரு. அத சிவையா சாப்பிட்டான்.
இப்ப கண்ணை மூடிக்கிறியா? ஆ, மூடிக்கிறேன். கண்ணை மூடி நான் சொல்ற மாதிரி ஓம் நம சிவாயன்னு சொல்லு, கண்ணை திறக்காத. ம், சரி.
அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு ஓம் நம சிவாயான்னு சொல்ல ஆரம்பிச்சான் சிவையா. அவன் அப்படி கண்ணை மூடி ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்த அந்த முனிவர் அவர்கிட்ட இருக்கிற கமண்டலத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து சிவையா மேல தெளிச்சாரு. அந்த நேரத்துல சிவையாவோட உடம்பெல்லாம் புல்லரிச்சு அவன் கண்ணை திறக்கும் போது அமைதியா கண்ணை திறந்தான். அப்படி அவன் கண்ணை திறந்ததும் அந்த முனிவர் கடவுள் பத்திய கதையை சொன்னாரு. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி அவனுக்கு எப்படி வாழணுங்கிறத கத்து கொடுத்தாரு.
சாமி, நீங்க யாரு சாமி? நான் ஏன் காட்டுல இருக்கேன்? ஏன் கிழிஞ்சு போன துணியை போட்டுக்கிட்டு இருக்கேன்? நான் ஏன் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கேன்?
அப்படின்னு சொன்னப்போ
ஆமாப்பா, நீ பைத்தியக்காரனா தான் இருந்த. இப்பதான் உன்னை குணமாக்கி இருக்கேன். அதுக்கு காரணம் உன் பொண்டாட்டி பண்ண பூஜை தான். அதனால தான் நீ என் பார்வையில பட்டு இருக்க. சொல்லுப்பா, உன் வாழ்க்கையில என்ன நடந்தது? ஏன் இப்படி பைத்தியக்காரன் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க?
அப்படின்னு கேட்டப்போ அவன் நடந்தது எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொன்னான். அதை கேட்ட அந்த முனிவர் ரொம்ப கவலைப்பட்டாரு.
தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் தண்டனைய அனுபவிச்சாகணும். சரி, இப்பவே உன் பொண்டாட்டி கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லு. நீ இழந்தது எல்லாமே உனக்கு திரும்ப கிடைக்கும்.
அப்படின்னு அவரு வாழ்த்தையே அனுப்புனாரு.
அடுத்த நாள் காலையில லக்ஷ்மியை தேடிக்கிட்டு சிவையா அவங்க ஊருக்கு போனா. லக்ஷ்மி சிவையாவை பத்தியே யோசிச்சுக்கிட்டு ரொம்பவும் கவலையோட உக்காந்துக்கிட்டு இருந்தா. அப்போ சிவையா போய் நடந்தது எல்லாத்தையுமே லக்ஷ்மி கிட்ட விலாவரிய சொன்னான்.
லக்ஷ்மி வா, இப்பவே நாம நம்ம வீட்டுக்கு போலாம்.
நீங்க என்ன தேடி வந்ததே எனக்கு போதுங்க. அந்த சொத்து எதுக்குங்க? உங்க தங்கச்சி உங்களை ஏமாத்தி சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டா. அதை நீங்க அவளுக்கு சீரா கொடுத்ததா நினைச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து மறுபடியும் அந்த சொத்தை திரும்பி வாங்குறதுல எனக்கு விருப்பம் இல்லைங்க. நீங்க ரொம்ப திறமைசாலிங்க. அந்த சொத்துக்கு பத்து மடங்கு நீங்க சம்பாதிப்பீங்க அப்படின்னு சிவையாவுக்கு தைரியத்தை கொடுத்து சின்ன ஆத்தங்கரையோரமா ஒரு குடிசையை கட்டிக்கிட்டு அங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ ஆரம்பிச்சாங்க. ஒரு ஊர்ல ரொம்பவும் வறுமையில கஷ்டப்பட்டுக்கிட்டு வீரையா அஞ்சலி அப்படிங்கிற புருஷ பொண்டாட்டி இருந்தாங்க. பாவம் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஏழைங்க. ஆனா இருக்கிறத வச்சு கஷ்டப்பட்டு வாழ்வாங்களே ஒழிய யார்கிட்டயும் எதுக்காகவும் கையேந்த மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏழைங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஊர்க்காரங்க எல்லாருமே அவங்கள தள்ளி தான் வைப்பாங்க, வார்த்தைகளால அவமானமும் படுத்துவாங்க. ஆனா எப்பவும் எந்த ஒரு சண்டைக்கும் போகாம அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துகிட்டு சந்தோஷமா தான் இருந்தாங்க. அவங்கள பார்த்து யாரு என்ன சொன்னாலும் சரி அதை கேட்டு கேட்காத மாதிரி தான் போயிடுவாங்க. அவங்க ஏதோ அவங்களால முடிஞ்ச வேலைகளை பார்த்துக்கிட்டு ஒரு சின்ன குடிசையில அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையிலேயே ரெண்டு பேரும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு காட்டுக்கு விறகு வெட்டுறதுக்காக போய்கிட்டு இருந்தாங்க.
அஞ்சலி, சீக்கிரமா வா, காட்டுக்கு போக வேண்டாமா?
ஆ, இதோ வரேங்க.
இன்னைக்கு சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வந்துடலாம்.
அப்படி இல்லைங்க, நாம போகும்போது யாராவது நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? அதான் எனக்கு வெளியில வரவே பிடிக்க மாட்டேங்குது.
அதுக்காக வரமாட்டேன்னா எப்படி? அது நம்ம வாழ்க்கையாச்சே.
எல்லாரும் இந்த வாழ்க்கையே நமக்கு தேவையில்லாததுனால சொல்றாங்க
நம்ம வாழ்க்கையை முடிவு பண்றதுக்கு அவங்கெல்லாம் யாரு? அவங்க சொல்றத காதுல போட்டுக்காத, வா
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் விறகு வெட்டுறதுக்காக காட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அவங்க போற வழியில ரங்கையா ஈஸ்வரன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் அந்த ஊர்ல வயலுக்கு சொந்தக்காரங்க. அவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது எதிர்க்க வர வீரையாவை பார்த்தாங்க.
பாத்தியாடா, காலையிலேயே இவங்க முகத்துல முழிச்சிட்டோம். இன்னைக்கு என்னாகுமோ என்னமோ. நாம வரும்போது எதிர்க்க வரக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாதா? தெரியுமோ தெரியாதோ, இன்னைக்கு தெரியப்படுத்தணும். வா, அவங்க கிட்ட போலாம். இவங்க ரெண்டு பேரும் காலையிலேயே எங்க கிளம்புறாங்க?
அப்படி அவங்க ரெண்டு பேரும் கோவமா வீரையா அஞ்சலி பக்கத்துல நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
ஏண்டா வீரையா, நாங்க காலையிலேயே வேலைக்கு போவோன்னு தெரியாது, எங்க எதிர்க்க வந்துகிட்டு இருக்க?
அப்படி இல்லைங்க, நாங்க காட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம். இப்பவே காட்டுக்கு போகணுமா? உங்களை பார்த்துட்டு போய் போற வழியில எங்களுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா?
உங்களை நாங்க பார்க்கலங்க
ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. எப்படியும் காட்டுக்கு தானே போறீங்க, பேசாம அங்கேயே இருங்க, தொல்லை ஒழியும். என்னங்க இப்படி சொல்றீங்க? இவங்க கிட்ட ஒன்றும் இல்லைனாலும் எப்படி தைரியமா நம்ம முன்னாடி நின்று பேசுறாங்க பாரு. இவங்கள ஊருக்குள்ள வாழ விடக்கூடாது
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே அவங்கள வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு எதுவும் பேச முடியாம மனசுக்குள்ள அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க. இனிமே இப்படியெல்லாம் நடக்காது. அஞ்சலி, வா நம்ம போலாம்
அப்படின்னு ரெண்டு பேருமே வருத்தத்தோட தலை குனிஞ்சுக்கிட்டே அங்கிருந்து காட்டுக்கு போனாங்க. அங்க நடந்ததை நினைச்சு ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏழைங்களா இருந்தா யாரு என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அவமானத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் வாழணுமாங்க.
இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்கள பார்த்தா மட்டமாக தானே தெரியும்.
நாம என்ன தப்பு பண்ணோன்னு இப்ப எல்லாரும் இப்படியெல்லாம் பேசுறாங்க.
நாம ஏழைங்களா பிறந்துட்டோம்ல, அதான் அவங்களுக்கு அப்படி தெரியுறோம்.
இன்னும் எத்தனை நாளைக்கு உங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க போறோமோ
சரி, அதை விடு. அதை பத்தி யோசிச்சா அழுக தான் வரும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல விறகு வெட்டி எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அப்படி அன்னைக்கு இரவுல இருந்து மழை ஜோரா பெய்ய ஆரம்பிச்சுது. அதனால எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டாங்க. ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் வசதியானவங்க தான். அதனால இருக்கிறத வச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா வீரையா அஞ்சலி ரெண்டு பேரும் தினக்கூலிங்க. அவங்க எப்படி வாழ்றதுன்னு யோசிச்சாங்க. இப்படி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தா நாம என்னதாங்க பண்றது?
நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியே இருந்தா ரொம்ப கஷ்டம்தான்.
நம்ம வீடும் இப்ப சரியா இல்ல. இப்படியே இருந்தா விறகு வெட்டவும் நம்மளால போக முடியாதே
ஆமா, இப்படியே இருந்தா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்
அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டோட கூரை சரியில்லைங்கிறதுனால மழை பெஞ்சி தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவங்க வருத்தப்பட்டாங்க.
மழை தண்ணி என்ன இப்படி சொட்டுது?
மழை பெய்யும் போதெல்லாம் நம்ம வீட்டுல எப்பவும் இதே நிலைமை தானே.
ஆமா, வீட்டை சரி பண்ணிக்கிற நிலைமையும் நம்மக்கிட்ட இல்லை.
சரி வாங்க, தண்ணி சொட்டுற இடத்துல போய் கிண்ணத்தை வைக்கலாம்
எப்ப நமக்கு நல்ல காலம் வருமோ என்னமோ.
அப்படி ரெண்டு பேரும் மழை தண்ணி வீட்டுக்குள்ள சொட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ராத்திரி பூரா தூங்காம முழிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. ஆனா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால விறகு வெட்ட போக முடியல. அதனால வீட்டுல சாப்பிடவும் எதுவும் இல்ல. ரெண்டு பேரும் வெறும் தண்ணியை குடிச்சுதான் படுத்து தூங்குனாங்க. ஆனா மழை நிக்கவும் இல்ல. இவங்க ரெண்டு பேரால ராத்திரியில தூங்கவும் முடியல. இது இப்படி இருக்கும்போது பக்கத்து ஊரு ஜமீன்தாருடைய மனைவி பார்வதிக்கு பிரசவ வலி வந்ததுனால அவங்க வலியில துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ, என்ன இது? இவளுக்கு இப்ப வலி வருதே. வெளியில யாரும் இல்லையே, வீட்ல வேலைக்காரங்க கூட இல்ல. உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயாகணும். சரி, நானே கூட்டிக்கிட்டு போறேன்.
அது ராத்திரி நேரம் அப்படிங்கிறதுனால வீட்டுல வேலையாட்கள் யாரும் இல்ல, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம அந்த ஜமீன்தார் அவருடைய மனைவிய அவருடைய மாட்டு வண்டியில தூக்கி போட்டுக்கிட்டு அங்கிருந்து ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் வீரையாவோட வீட்டுக்கு பக்கத்துல வந்துகிட்டு இருக்கும்போது வண்டி சக்கரம் சேத்துல மாட்டிக்கிச்சு.
ஐயோ, என்ன இது? வண்டி நகரவே மாட்டேங்குது. ஒருவேளை வண்டி பள்ளத்துல மாட்டிக்கிச்சா? என்ன இது, இன்னைக்கு எல்லாம் இப்படி நடக்குதே. என் பொண்டாட்டியோட நிலைமை என்ன ஆகுறது?
ஜமீன்தார் வண்டியை விட்டு இறங்கி அந்த பள்ளத்துல இருந்த சக்கரத்தை வெளியில எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அங்க வேற யாருமே இல்ல. அதனால அவரே தனியா அந்த சக்கரத்தை எடுக்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடைசியில சோர்வடைஞ்சு அப்படியே சோர்ந்து போயிட்டாரு. உள்ள அவருடைய பொண்டாட்டி வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் ஜமீன்தாரோட பொண்டாட்டி கத்துற சத்தம் வீட்டுக்குள்ள இருந்த வீரையா அஞ்சலிக்கு கேட்டுச்சு. ஏங்க, யாரோ கத்துற சத்தம் கேக்குதில்ல?
ஆ ஆமா, யாரோ பொண்ணோட குரல் மாதிரி கேக்குது.
ஐயோ, இந்த மழையில யாருக்கு என்ன ஆபத்து வந்திருக்கும்?
ஆமா ஆமா, வா போய் பார்க்கலாம், யாருக்கு என்ன ஆபத்தோ.
அப்படி யாருக்கு என்னாச்சு அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வெளியில வந்து பார்த்தப்போ அங்க அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே ஜமீன்தார் வண்டி சக்கரத்தை பள்ளத்துல இருந்து வெளியில எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரை பார்த்து ஜமீன்தார் பக்கத்துல வந்தாரு.
என் பொண்டாட்டி பிரசவ வலியில துடிக்கிறா, காப்பாத்துங்க. ஐயா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. அஞ்சலி, என்ன பண்றது?
நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடலாங்க, இப்போ ஆஸ்பத்திரிக்கு போற அளவுக்கு நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அம்மா, எப்படியாவது வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் என் பொண்டாட்டி புள்ளையோட உயிரை காப்பாத்துங்க.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க ஐயா. அப்படி எல்லாரும் சேர்ந்து பார்வதியை தூக்கிக்கிட்டு அவங்க குடிசைக்குள்ள போயிட்டாங்க.
என் பொண்டாட்டி புள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்க. நான் அவ மேல உயிரையே வச்சிருக்கேன்.
ஒன்னும் ஆகாதீங்கய்யா, என்ன நம்புங்க. வீரையா அந்த ஜமீன்தார சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தான். அஞ்சலி பிரசவம் பார்த்து நல்லபடியா குழந்தையையும் வெளியில எடுத்தா. தாயும் சேயும் நல்லாதான் இருந்தாங்க. அப்போ ஜமீன்தார் ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு.
உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. என் பொண்டாட்டி புள்ள உயிரை காப்பாத்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. எங்களுக்கு எதுவும் வேண்டாங்க ஐயா. அது எப்படி? நீங்க ஏதாவது கேட்டே ஆகணும், நான் கொடுக்கறேன்.
எங்களுக்கு எது மேலேயும் ஆசை இல்லையா, இருக்கிற வரைக்கும் உழைச்சிட்டு அப்படியே போயிடுறோம்.
உங்க நிலைமைய பார்த்தா வறுமையில வாடுற மாதிரி தான் தெரியுது. இந்த வறுமை இப்ப வந்தது இல்லைங்க ஐயா, எப்பவும் எங்க கூட தான் இருக்கு. இப்ப உங்களுக்கு உதவி செஞ்சோம், அதுக்கு பலனா எதையாவது எதிர்பார்த்தா அது நல்லா இருக்காதுங்க ஐயா.
அவங்க சொன்னதை கேட்டு ஜமீன்தார் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. ஆனா அவங்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு.
என்னோட திருப்திக்காகவாவது கேளுங்க. எங்களுக்கு எதுவும் வேண்டாங்க ஐயா. இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் எங்களை ரொம்ப மட்டமா நடத்துறாங்க. எதுக்காக அப்படி நடத்துறாங்க?
நாங்க ஏழைங்களாச்சே, அதனால தான் எங்களை மனுஷங்களா கூட அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க.
எங்களுக்கு பணம் பொருள்னு எதுவும் வேணாங்கய்யா, ஆனா எங்களையும் மத்த மனுஷங்கள மாதிரி நடத்தினா அதுவே போதும் அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு ஜமீன்தார் மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிடுச்சு. எப்படியாவது இவங்கள பத்தி ஊர்ஜனங்க கிட்ட பேசணும் அப்படின்னு அவரு முடிவு பண்ணாரு. அதுக்கப்புறமா பொண்டாட்டி புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு அவர் அவருடைய ஊருக்கு போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில ஜமீன்தார் மறுபடியும் அந்த ஊருக்கு வந்தாரு. ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வீரையா அஞ்சலிய பத்தி அவங்க எப்பேற்பட்டவங்க, எவ்வளவு நல்லவங்க, எவ்வளவு நல்ல குணம் இருக்கிறவங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொன்னாரு.
நீங்க எல்லாரும் இவங்கள தள்ளி வச்சிருக்கீங்க. ஆனா அவங்க மட்டும் எத்தனையோ உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்ப அவங்கள ஏத்துப்பீங்கன்னு அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ஏழைங்களாச்சே. நேத்து இவங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு இவங்களுக்கு எதுனா வேணுமான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்களுக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க செஞ்ச உதவிக்கு நான் என்னுடைய பாதி சொத்தை எழுதி வச்சிருப்பேன். அவங்க சரின்னு சொல்லியிருந்தா அப்போ உங்க எல்லாரையும் விட அவங்க பணக்காரங்களா இருந்திருப்பாங்க. அப்போ உங்களை மட்டம் தட்டி இருந்தா என்ன பண்ணுவீங்க?
அப்படி அந்த ஜமீன்தார் எல்லாருக்கும் எடுத்து சொல்லி புரிய வச்சாரு. இது வரைக்கும் அவங்க பண்ணது தப்புன்னு ஊஜனங்க நினைச்சுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து வீரையா அஞ்சலி ரெண்டு பேர்கிட்டயும் அவங்க எல்லாரும் நல்லபடியா பழக ஆரம்பிச்சாங்க. அதனால வீரையா அஞ்சலியும் கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பொறக்கிறவங்க எல்லாருமே தாயோட வயித்துல இருந்து தான் பிறப்பாங்க. குழந்தைங்க பிறக்கும் போது நாம பணக்காரங்களா அப்படின்னு பார்த்து பிறக்க மாட்டாங்க. அப்படி பிறக்கிற மாதிரி இருந்தா எல்லா குழந்தைங்களும் பணக்காரங்களா தானே பிறப்பாங்க. பணத்துக்கு எப்பவுமே அதிகமா முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற பணம் நாளைக்கு நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்ல முடியாது. அது இன்னொருத்தங்க கிட்ட கூட போகலாம். இன்னொருத்தங்க கிட்ட இருக்கிற பணம் நம்ம கிட்டயும் வரலாம். அதனால நிரந்தரமா இல்லாத பணத்துக்கு கொடுக்கிற மதிப்பை பேசாம மனுஷங்களுக்கு கொடுத்துட்டு போலாம்.